வணக்கம். தேமுதிகவின் தலைவர் விஜயகாந்தின் மறைவு செய்தி கேட்டவுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin செய்த செயல், நெகிழ்ந்து போன தேமுதிக கட்சி தொண்டர்கள். அப்படி முதலமைச்சர் என்ன செஞ்சாரு அப்படிங்கறத இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். தேமுதிக தலைவர் vijaykanth இன்று காலை மறைந்துள்ளார். மியாட் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி இன்று காலை மறைந்துள்ளார். அவருக்கு இன்று அதிகாலை தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. vijaykanth அவர்களுக்கு அவ்வப்போது உடல்நிலை மோசமானது வழக்கமாக இருந்தது. இதற்காக அவர் வெளிநாட்டில் சிகிச்சை பெறுவதும் வழக்கமாக இருந்தது. ஆனால் இந்த முறை அவரின் உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. இதன் காரணமாகவே தேமுதிக நிறுவனரும் நடிகருமான vijaykanth கடந்த சில வாரங்களுக்கு முன்பே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அப்போதே அவரின் உடல்நிலை மோசமானதாக செய்திகள் வந்தன. அதனால் ரசிகர்கள், தொண்டர்கள் அங்கே குவிந்து வருகிறார்கள் என்று செய்திகள் வந்தன. எனவே தேமுதிக தலைவர் vijaykanth அவர்கள் சிகிச்சை பெற்று வந்த மியாட் மருத்துவமனைக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. இந்த நிலையில் அவருக்கு இதயத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, இரத்த கொதிப்பு, மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அவர் தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். அது மட்டுமில்லாமல் அவரின் உடல்நிலை மோசமாகி வருவதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. ஆனால் அவரின் உடல்நிலை அதன் பின் சரியாகி மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் கூட vijaykanth அவர்கள் கலந்து கொண்டார். ஆனால் மீண்டும் அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு நேற்று காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை vijaykanth அவர்கள் மறைந்து விட்டதாக மியாட் மருத்துவமனை தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. விஜயகாந்தின் இந்த திடீர் மறைவுக்கு கொரோனா தான் காரணம் என ஆரம்பத்தில் செய்திகள் வெளியானது. ஆனால் விஜயகாந்தின் மறைவிற்கு நுரையீரல் அலர்ஜி தான் காரணம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அதிகாலையில் நுரையீரல் அலர்ஜி தீவிரமடைந்துள்ளது. இதன் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்று வந்தார். அது மட்டுமில்லாமல் vijaykanth அவர்களுக்கு சுத்தமாக மூச்சு விடும் திறன் இல்லாமல் போய் உள்ளது. கொரோனா, நுரையீரல் பாதிப்பு, நுரையீரல் அலர்ஜி என மூன்றும் சேர்ந்துதான் அவரின் உடல்நிலையை மோசமாக்கியுள்ளது. இந்த நிலையில் விஜயகாந்தின் மறைவு அரசு மரியாதையுடன் நடத்தப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்துள்ளார். தேமுதிக தொண்டர்களுக்கு சற்று நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.